சரியான முட்டாள் ஐயோ மாஸ்டர் அவனை பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் நான் எங்க ஒளிஞ்சிருந்தாலும் அந்த கழுகு கண்டுபிடிச்சிருந்தே சரி முதல்ல அந்த கழுகோட பார்வைத்திறன் எடுக்கலாம் அது கிடைச்சிருச்சு நான் என் மான்சர் பார்க்க ஆரம்பிச்சிடும் மாஸ்டர் இப்பதான் பார்த்தேன் அந்த கழுகு அந்த கரடிங்க வீட்டுக்கு போயிட்டு இருக்கே இன்னொரு நேரத்துக்கு தான் வந்துருக்கேன் வா பசியில தூக்கமே வர மாட்டேங்குது எனக்கு எதாவது சாப்பிட வேணும் இன்னும் வேணுமா அண்ணா யாரும் வந்திருக்கானு போறோம் உன்னால கெஸ் பண்ணவே முடியாது தங்க கழுகுராஜா நீ எங்க வந்திருக்க அதுக்கு அப்புறமா தான் என் ரெக்கைகள் இயல்பு நிலைக்கு வந்தது எல்லாமே உங்களாலதான் அதான் பாத்துட்டு போலான்னு வந்த பரவாயில்ல பயின்றி மலைக்கு உன்னை வரவேற்கிறோம் உனக்கு சுத்தி காட்டுறோம் இந்த கோட்ல தேனெல்லாம் எங்க இருக்கணும் உனக்கு சொல்றேன் நம்ம மீன் பிடிக்க போலாமா இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் தங்க கழுகு எப்படி இருக்கு நண்பா விட மாட்டேன் இவனை

இன்னைக்கு ஸ்பெஷலா சமைக்க போறேன் இந்த மீன்ல தேன் சேர்த்து மீன் பார்பிக்கு பண்ண போறேன் 5 செகண்ட்ஸ் தான் எனக்கு ஒரு கை கொடுப்பா வேலை முடிச்சிருப்பேன் வழுக்குது ரொம்ப நன்றி நண்பா ரொம்ப பெருசா இவன் நல்லா இருக்கான் மறுபடியும் முயற்சி பண்ணி பார்க்கலாம் நிறைய குடிக்கிறதுக்கு நான் உதவி செய்யவா என்னுடைய கலெக்டர் பறக்குதே சூப்பரு இன்றைக்கி ரேக் அடிக்கிது மீன் ரொம்ப சுவையா இருந்தது என்னுடைய மக்களுக்கும் நான் அதை சமைச்சு கொடுக்க போறேன் இங்க குகை இருக்கு என்னென்னு போய் பார்க்கலாமா என்ன இதுக்கு பேரு நிழல் குகை சில பேர் இதுல வினோதமான சக்தி இருக்கிறதா சொல்லுவாங்க நீ தைரியசாலி தானே ஏன்னா உள்ளே போனாக்கா பயப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு கண்டிப்பா உள்ள போகலாம் வா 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 ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல டே அண்ணோ அவங்க போகட்டு நீ ஏன் கூட இருப்ப இல்ல வா நீங்க யாகவும் தண்ணி சோட்டுற சத்தம் மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்கும் ஆனா எப்பறது வருதுன்னு தெரியாது

என்ன இருக்கு பயமா இருக்கு நீங்க நீங்க அங்க பாத்தீங்களா நான் வீட்டுக்கு போனோம் நான் வீட்டுக்கு போன இது ஜாலியா இருக்கு ஒண்ணும் ஆகலல்ல நீங்க எல்லாரும் என் பின்னாடி வந்து ஒளிஞ்சுக்கோங்க நீ ரொம்ப தைரியசாலிதான் பா

அந்த ரெக்ஸ் வெக்டர் அவ ஒரு விஞ்ஞானி நம்ம தரமே எல்லாத்தையும் திருடுவோம் ரெக்ஸ் வெக்டர் வெளியில போ உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படியா நான் உன் முன்னாடி தான் நின்னுட்டேன் போய் போய் சொல்லாத கண்ணு முன்னாடி இல்லடா ஆமா நான் உங்க கண்ணுக்கு தெரிய மாட்டேன் அங்க வெளியில போகலாம் அங்க இருந்து எஸ்கேப் ஆக முடியாது வழிய மறைச்சுக்கங்க எனக்கு குங்கு தெரியும்டா அந்த கழுகு எங்க பப்ளு டப்ளு அவனை நீங்க சும்மா விட்டுறாதீங்க மறுபடியும் முதல்ல இருந்து என்ன மனுச்சிரு சாரி பிக் நான் பப்லு பாய் பாய் நான் கிளம்புறேன் சே பப்ளூ இருந்திருப்பா கால் தடம் தங்க கழுகு கால் தடங்கள் இதுக்கு பின்னாடி போலாம் போய் அவனை புடிச்சிடலாம் இடது பக்கம் போ அதோ அங்க அங்கதான் ஓடிக்கிட்டு இருக்கான் அவனேதான் அது லாக்கு நான் லெவலில் மாட்டல ஹோஹ் ஓஹோ பார்த்து எடுத்த பார்க்க போ நேராக போகும் அங்கே தான் எப்படி அதால் பார்க்க முடியுது அப்படிதான் அவளை முடிஞ்ச போட்டு எஸ்கே பார்க்குறான் சீக்கிரமாக பிடி ஓடாத நின்னு எங்கிட்ட இவங்க விளையாட்டு கிடைக்கல அந்த பக்கம் போயிட்டான் வைஃபே இல்லை என் கலெக்டர் பறக்குதே அந்த ரெக்க தான் கலெக்டர் சீக்கிரம் தான் அது நல்லா பறக்குது இல்ல வா, போலாம் பிடிச்சிட்டேன் போது கூட்டு போற ரொம்ப உயரமா இருக்கு என்னை விட்டு வேண்டாம்

தங்க கழுகிட்டே மோதக்கூடாது இப்போதான் தெரிஞ்சுக்கிட்டேன் மிஸ்டர் பீட்டின காப்பாத்து